எவ்ரி ஒன் குட் ஈவினிங் டுவெல்த்து ஜான்வரி அப்படிங்கிறது ஒரு பிளாக் டே ஃபார் புரட்சி தலைவரோட ஃபாலோயர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பிளாக் டே அது பட் இது வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம் ஒன்று என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட் டே ஃபார் எம்ஜிஆர்ஸ் ஃபேன்ஸ் ஃபாலோயர்ஸ்க்கு பட் இட் வாஸ் த டே தட் கேவ் ஃபார்ச்சூன் டு த ட்ரவீலியன் பார்ட்டி அதாவது டிஎம்கே பார்ட்டிக்கு அன்றைக்கு ஒரு பெரிய ஃபார்ச்சூன் வந்து வந்திருக்கு பிகாஸ் ஆஃப் தட் ஷூட்டிங் இன்சிடெண்ட் அதனால் அவங்களுக்கு இந்த ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸாக இட் ஒன்லி வே ரூட் போட்டு கொடுத்தது தலைவரை இந்த அட்டம் பண்ண அந்த ஷூட் அது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு இன்சிடெண்ட் இல்லையா அது அதுதான் ரொம்ப ஒரு அந்த இதுலேருந்து அவர் திரும்பி ஒரு மறு ஜென்மம் எடுத்து தான் வந்தார் தான் அவர் இரத்தத்தின் ரத்தங்கள்னு எல்லாரையும் கூப்பிட்டார் இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க பட் இக்னரன்ஸ் தான் இவங்க கிண்டல் பண்ணுறது அவரோட மறு ஜென்மம் எவ்வளோ பேர் அவருக்கு அன்றைக்கி பிளட் டொனேட் பண்ணதை வச்சு தான் அவர் வந்து ரத்தத்தின் ரத்தங்களின்னு கூப்பிட்டார் எல்லாருக்குமே எவ்வளோ பேர் ப்ரே பண்ணாங்க அவருக்காக எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெரிய பலன் கொடுத்த நாள் இன்றைக்கி டுவெல்த்து ஜான்வரிங்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா எந்த ஒரு மனுஷங்களுக்கே வந்து அடுத்தவங்களை அழிக்கணுங்கிறது இருக்கவே கூடாது ஒருத்தர் அழிக்கணும் அவனை அழித்து தான் நம்ம நல்லா இருக்கணுங்கிற அந்த தாட்டே வரக்கூடாது அப்படி இருக்கிறப்ப ஒரு கலைஞனுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு தாட்டே வரக்கூடாது ரசிகனாக இருக்கணும் ஒரு எல்லார் மனுஷனே மூலம் ரசிகனாக இருக்கணும் ஒரு நல்லதை எல்லாம் ரசிக்கிறது தெரிஞ்ச நல்ல மனசு இருந்தால் தான் அவன் நல்லா இருக்க முடியும் அப்படி இருக்கிறப்போ ஒரு கலைஞனுங்கிறவன் கலையை ஆராதனை பண்ணுறவன் இன்னும் பெரிய ரசிகராக இருக்கணும் ரசிகனாக இருந்து ஒரு நல்ல ஒரு அப்ரிஷியேட் பண்ணி அப் அட்மையர் பண்ண தெரிஞ்சால் தான் அதுக்கடுத்து அப்ளாட் நான் முன்னாடி வேறு ஒரு இதுக்கு சொல்லியிருக்கேன் ஃபஸ்ட்டு அட்மையர் பண்ணும் தென் அப்ரிஷியேட் பண்ணும் அப்புறம் அப்ளாட் பண்ணும் மூணு ஏ ட்ரிபிள் ஏ சொல்லியிருக்கேன் அது எல்லா மனுஷங்களுக்குமே இருக்கணும் அதுதான் நல்ல மனசு அப்படி இருக்கிறப்போ ஒரு மகா கலைஞன்லாம் சொல்லிக்கிறாங்க பெரிய பெரிய ஆக்ட் பண்ணுவோன்னு அந்த மாதிரி ஒரு கலைஞனாக இருந்தவனுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு தாட் வந்தது பேச்சுவார்த்தையிலேயே முடிக்க முடியாமல் அது என்ன அதுக்கப்புறம் கூட நன்னடத்தையில் வெளியில் வந்தார் ஆனாலுமே எல்லா இடத்துலையும் இருந்தார் என் கையில் இது இருந்தது ரிவால்வ் இருந்தது அதனால் நான் வந்து ஷூட் பண்ணேன் வேறு ஏதாவது இருந்தால் அதை வச்சு பண்ணியிருப்பேங்கிற மாதிரிலாம் சொன்ன இது ஒரு காலம் அப்போ கூட இன்னும் ஒரு ஸ்டோனேஜில் இருந்த மாதிரி தான் ஒரு பீரியட் இருந்திருக்கு போல் இருக்குது அந்த மாதிரிலாம் பேசின ஆக்டர்ஸ் அந்த ஆளுங்களை கூட இன்னும் நிறைய மரியாதை பண்ணுறவங்க இன்னும் இருக்காங்க நிறைய பேர் அவங்களுக்கு பட்டம்லாம் கொடுத்தவங்கலாம் இருக்காங்க அதனால் இன்றைக்கி ஒரு பிளாக் டே ஃபார் புரட்சி தலைவர் ஃபாலோயர்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அட்டம் பண்ண ஆளோட நேம் கூட நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள்னா அந்த மாதிரி எனக்கு எப்படி ஒருத்தரை வந்து அழிக்கிறதுக்கு தோணும் அடுத்தவனை வந்து ஒரு சக கலைஞனை வந்து பேச்சுவார்த்தையில் பண்ண முடியாமல் வேகமாக வந்து அட்டம் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அந்த ரைட்ஸே இல்லையா ஒருத்தருக்கு அந்த மாதிரி அட்டம் பண்ணதுலேருந்து எப்படி அவர் மீண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த வாய்ஸை வச்சு எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னென்னா அந்த வாய்ஸை வச்சே அவர் டியூயல் ரோல்லாம் பண்ணியிருக்காரு ரெண்டு டியூயல் ரோல்னால் இங்கே எல்லாருமே வேறு வேறு மாதிரி வாய்ஸையே சேஞ்ச் பண்ணுவாங்க ஆனால் அந்த வாய்ஸை வச்சு டியூயல் ரோல்லாம் பண்ணி டியூயல் ரோல் வந்து நிறைய பண்ண ஃபில்ம்ஸ் பண்ண பெரிய ஆக்டர் அவர் தான் அந்த மாதிரி ஓகே தென் இன்னைக்கு அதான் அது ஒரு பிளாக் டே நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு பிளாக் டே அது ஹிஸ்ட்ரியில் அது நடக்காமல் இருந்திருந்தால் இன்னொன்று சொல்லணும் அது நடக்காமல் இருந்திருந்தால் பேரறிஞர் அண்ணா கூட இன்னும் ஸ்டில் இயர்ஸ் கூட இருந்திருக்கலாம் ஏன்னா அவர் வந்து அதனால தான் சிஎம் ஆகிட்டு அந்த டிஎம்கே பவருக்கு வந்தது ரூலுக்கு வந்தாங்க அதுக்கப்புறம் வந்து அவர் நிறைய ஸ்பீச்சஸ் அது இது கொடுக்க வேண்டியிருந்ததுனால அவரோட ஹெல்த்தை சரியாக கவனிக்காததுனால அவருக்கு சீக்கிரமே சிக்ஸ்டி நைன் டூ இயர்ஸ் செல்ஃப் அவரோட எண்டு வந்தது அதுக்கப்புறம் என்னென்ன நடந்தது எல்லாமே ஒரு ரெக்கார்டு நிறைய பேர் இங்கே வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் சில பேர் ஏன்னா ஜால்ரா கூட்டம் தான் சொல்லுன்னு தெரியாது என்னென்னா கருணாநிதிங்கிற ஃபேக்டரை இல்லாமல் இங்கே யாருமே ஒன்றா பாசிட்டிவாக பேசுவான் இல்லை நெகட்டிவாக பேசுவான் பட் கருணாநிதிங்கிற ஒரு ஃபேக்டரை இது பண்ண முடியாது அவாய்ட் பண்ண முடியாத ஒரு கேரக்டர் ஃபேக்டர்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த கருணாநிதிங்கிற ஃபேக்டர் வந்து சில பேர் வந்து அவர் சினிமாவில் இருந்து வந்ததை போனதை அவரால் வந்தாரா இவரால வந்தாராங்கிறதெல்லாம் நிறைய இது சொல்கிறாங்க இல்லையா இதில் வந்து அது நமக்கு சரியான ரெக்கார்ட்ஸ் இல்லை யாரு எம்ஜிஆரால் கருணாநிதி கொண்டு வந்தாரா இல்லை கருணாநிதி வந்து எம்ஜிஆரை கொண்டு வந்தாராங்கிறது நிறைய அதில் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும் பட் கருணாநிதிங்கிற பேர்சன் அன்னைக்கு எல்லாம் வர்றதுக்கு நான் வந்து சிஎம்ஆ உட்கார வச்சதை கூட சொல்லலை டிஎம்கேங்கிறது ரூலில் வந்து தானே அதுக்கப்புறம் அண்ணா வந்தாரு அதுக்கப்புறம் கருணாநிதிங்கிற பேர்சன் வந்து ஒரு சிஎம் ஆக முடிஞ்சது இதுலயே தெரிஞ்சது எம்ஜிஆருங்கிற ஒரு ஃபேக்டர் தான் முக்கியமான ஃபேக்டர் அதுவும் அவருக்கு ஷூட் பண்ண அந்த இன்சிடென்ட் தான் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருந்திருக்கு கருணாநிதி எமர்ஜார் கூடங்கிறது தான் இங்கே ஒரு நிதர்சனமான நெஜம் அதுதான் ஓகே அதெல்லாம் தான் இவ்வளோ நடந்திருக்கு இந்த ஹிஸ்ட்ரி ட்ரெவிடியன் ரூல் வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸாக அதுக்கப்புறம் பண்ணிகிட்ருக்காங்க அதை பிடிக்குது பிடிக்கலை எவ்வளவோ பேசுகிறோம் தான் கருணாநிதிங்கிற ஃபேக்டரை எடுத்துக்கிட்டு இவங்க பேசுகிறாங்க எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு பட் இந்த ஷூட்டிங் நடந்த இந்த நாள் வந்து ஒரு முக்கியமான நாள் ட்ரவிடியன் பார்ட்டியை கொண்டு வந்த நாள் இன்னைக்கு இல்லைன்னா காங்கிரஸ் தான் வந்திருக்கும் மெஜாரிட்டி வந்திருக்காது சம்திங் மெஜாரிட்டியில் வந்திருக்க மாட்டாங்க டிஎம்கே அப்படி வந்ததுனால சிக்ஸ்டி செவன்லேயே வர முடிஞ்சது அதனால்தான் இவ்வளோ ஹிஸ்ட்ரி நடந்தது இல்லைனா காங்கிரஸ் தான் இருந்திருக்கலாம் அதுக்கப்புறம் செவன்ட்டி டூவில் வந்து வே அடுத்த எலெக்ஷன் மீட் பண்ணுறப்ப அது என்ன நடந்திருக்குங்கிறத சொல்ல முடியாது அதுதான் ஆனால் இவங்க சொல்லுவாங்க ஹிந்தி எஜுகேஷனாலன்னு ஹிந்தி எஜுகேஷனுக்குலாம் இவங்களாதான் எப்படி மிஸ்ஸாவை சொல்கிறாங்களோ அது மாதிரி தான் ஹிந்தி எஜுகேஷனும் ஹிந்தியை படிக்கணுங்கிறது தான் அப்பவும் இருந்தது எல்லாருக்குமே ஹிந்தியை மிஸ் பண்ணிட்டோமேங்கிறதை இன்னும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க நாட் ஓன்லி ஹிந்தி எஜுகேஷனை தான் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக சொல்லுவாங்க ஃபார் த ரூல் ஆஃப் ஃபார் த கமிங் அப் ஆஃப் டிஎம்கே பட் இன்னைக்கு டுவெல்த்து ஜான்வரி நைன்டீன் சிக்ஸ்டி செவன் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக டிஎம்கே வந்து உட்கார்றதுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது அதனால்தான் சி அந்த அண்ணாதுரை கூட போய் அந்த லிஸ்ட் ஆஃப் கேபினெட் மினிஸ்டர்ஸ் செலக்ட் பண்ணப்போ கொண்டு போய் கொடுத்தாரு ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லையா மனசாட்சிக்கு தெரியும் இல்லை இது நடந்ததுன்னு அதுதான் ஓகே இது இருக்கட்டும் அப்புறம் தலைவரோட பேர்தே இன்றைக்கு நம்ம மிச்சதெல்லாம் பேசலாம் இன்றைக்கி அடுத்த முக்கியமான நாள் என்னென்னா இது வந்து ஒரு துக்கமான இது அதே சமயம் இன்னொரு ஒரு நல்ல இது விஷயம் என்னென்னா இன்றைக்கி தான் யார் சுவாமி விவேகானந்தாவோட பேர்தே நரேந்திரதா இருந்தவர் சுவாமி விவேகானந்தர் ஆனதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி கதை அது வந்து இன்றைக்கி அவர் சுவாமி விவேகானந்தர் பிறந்த ஜென்ம தினம் அது அவருக்கு சுவாமி விவேகானந்தர் வந்து அதை இன்றைக்கி எல்லாம் நம்ம இன்டர்நேஷ்னல் யூத் டேயாக செலிப்ரேட் பண்ணுறோம் அவர் தான் ஃபஸ்ட் செயிண்ட் டு எல்லாரையும் பிரதர்ஹூடுக்கு வந்து ஒரு எல்லாத்தையும் சேர்க்கணும்னு நினச்ச ஒரு பெரிய செயிண்ட் அவர் தான் ஏன்னா சிக்காகோ மீட்டிங்கில் அவர் பேசுகிற அண்ட் சிஸ்டர்ஸுங்கிற அந்த டேர்ம் ஃப்ரேஸே ஒரு பெரிய இப்போ சொல்கிறாங்களே ஹிட்டு ஃப்ரேஸ் அது சுவாமி விவேகானந்தாவோட அந்த ஃபீச்சர்ஸ் பிரைட் ஃபீச்சர்ஸ் கண் அதெல்லாமே ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில் பிறந்தவர் அந்த மாதிரி ஃபீச்சர்ஸோடு நல்ல ஞானம் இருந்த ஒரு மகான் அவர் அவரோட சேவிங்ஸில் சில முக்கியமான இது மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம் ஏன்னா ஹிந்து இதுங்கிறது நம்ம ஹிந்துங்கிறது எல்லாத்தையும் நம்ம சாதாரணமாக இதாக நினைக்கிறோம் அது இல்லை ஹிந்துங்கிறது எல்லாம் சேர்ந்தது தான் ஹிந்து தர்மாங்கிறது அதுக்கு நரேந்திரரோட அதாவது நரேந்திரன சுவாமி விவேகானந்தாவோட இது என்னங்கிறத எடுத்துக்கலாம் லேர்ன் எவ்ரி திங் தட் இஸ் குட் ஃப்ரம் அதர்ஸ் பட் பிரிங்க் இட் இன் அண்ட் இன் யுவர் ஓன் வே அப்சார்ப் இட் டு நாட் பிகம் அதர்ஸ் இது என்ன உனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும் அப்படின்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா நம்ம இதுல எல்லாம் எல்லாம் தலைவர் கூட அப்படிதான் எல்லாட்டையும் நல்லது அன்னபக்ஷி மாதிரி இருக்கணும் எல்லாத்தையும் வாங்கிக்கோ எல்லாத்தையும் வந்து ரிசெப்ட் பண்ணிக்கோ ரிசீவ் பண்ணிக்கோ ரிசப்ஷன் அதாவது என்ன எல்லாத்தையும் வாங்கிக்கோ நல்லதை மட்டும் அதிலேருந்து எடுத்துக்கோ அதை அப்படியே ஃபில்டர் பண்ணு மைண்டில் ஃபில்டர் பண்ணணும் அந்த இது ப்ராசஸ் நடக்கணும் எல்லாத்தையும் அப்சர்வ் நம்ம அப்சர்வ் பண்ணுறோம் தென் அப்சாப் பண்ணுறோம் பட் அதை வெளியில் கொடுக்குறப்ப நம்ம ஓன் வேலை தான் அதை கொடுக்கணுங்கிறது அதே தான் தலைவர் எல்லாரோட நல்லதையும் எடுத்துக்கிட்டார் காந்திட்டு இருந்து ஒன்று நெஹ்ருட்டிருந்து ஒன்று வள்ளலாட்டிருந்து ஒன்று இதெல்லாம் எடுத்துக்கிட்டாருங்கிறது என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி அவர் தான் ஃபஸ்ட் அவேக் அரைஸ் அப்படின்னாரு அவேக் அரைஸ்னால் என்ன எப்பவும் விழித்துரு இதாயிரு ஆக்டிவாக இருக்கணுங்கிறது தான் அவரோட சுவாமி விவேகானந்தோட ஒரு ரொம்ப பெரிய கிரேட் சீயிங் அது தென் டாக் டு யுவர் செல்ஃப் இன் அ டே ஒன்ஸ் இன் அ டே என்னன்னா உனக்கு நீயே பேசிக்கோ உடனே நம்ம சத்தம் போட்டு பேசணும்னா வேற நினப்பாங்க டாக் டு யுவர்செல்ஃப்னா நம்ம கான்ஷியஸோட உறுதுறவையாவது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பேசணும் அதர்வைஸ் யூ வில் மிஸ் மீட்டிங் அன் இன்டெலிஜென்ட் பர்சன் இன் திஸ் வேர்ல்டு அப்படின்னாரு ஏன்னா நீ தான் முதல்ல உன்னையே நீ தான் மதிக்க தெரிஞ்சுக்கணுங்கிறதா இதில் இருந்து அண்டர்ஸ்டுட் என்ன உன்னை நீயே மதித்து நல்ல ஒரு இதாக மரியாதை கொடுத்துக்கோ அப்போ தான் உன்னோட நீயே டெய்லி பேசிக்கோ நான் எப்படி என்னங்கிறதை அனலைஸ் பண்ணு டெய்லி இதை தான் இப்போ வேறு வேறு ஃபார்ம்ஸில் நிறைய டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா அதுதான் ஃபஸ்ட்டு நீயே உன்னோட பேசு ஒரு தடவையாவது பேசு என்ன விஷயங்கிறது நீயே உன்னோட மனசாட்சியோட பேசு எல்லாம் பேசி உன்னோட ஆத்மாவோட பேசுனேன்னா உனக்கு அது எப்படி வெளியில் கொண்டு வரதுங்கிறது தெரியும் அதே மாதிரி நீ வந்து ஒரு நல்ல பர்சன மீட் இப்போ வெளியில் எவ்வளவோ பேர் இருப்பாங்க ஒரு நாள் நம்ம வெளியில் போகிறப்ப நல்லது நடக்குது கெட்டதுன்னு நடக்குது இல்லையா பட் முதல்ல உன்னோட நீ பேசிக்கிட்டேன்னா ஒரு நல்ல பர்சனோட மீட்டிங் உனக்கு அன்றைக்கி நடந்ததாக ஒரு இது இருக்கும் இல்லையா அப்படிங்கிறாரு அவர் யூ கேன் நாட் பிலீவ் இன் காட் அண்டில் யூ பிலீவ் இன் செல்ஃப் அதாவது ஒன்றை நீயே நம்பணும் அப்போ தான் காடுங்கிறவன் ஒன்றுக்குள்ளேயே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு நம்பிக்கை இருக்கிறவன் தன்னைத்தானே நம்புகிறவன் தான் கடவுளை நம்புவான்னு அவர் சொல்கிறாரு இங்கே நிறைய பேர் ரேஷன்ஸ்லாம் பேசுகிறாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் அவங்க மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் தான் இதெல்லாம் வந்து ஒரு டகடவா ஜில் ஜில்ன்னு பேசி ஒரு இது பண்ணுறாங்க அதான் நான் நிறைய சொல்லியிருக்கேன் இல்லையா வெத்து வீட்டு தரமா நிறைய அதை பண்ணார் இதை பண்ணார் புரட்சி இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிறது தான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பட் அதான் அவர் விவேகானந்தரோடது என்னன்னா ஃபஸ்ட் நீ வந்து உன்ன நீ நம்பலைனா நீ அப்புறம் எப்படி உனக்குள்ளே இருக்கிறது கடவுள் தானே ஒவ்வொரு மனசும் ஒரு ஆலயம் ஒரு உடம்பு ஒரு ஆலயங்கிறான் இல்லையா ஆலயங்கிறதுல தானே கடவுள் இருக்காருன்னு சொல்கிறான் அதுதான் நமக்கு நாமே தான் வந்து கடவுள் இருக்காருன்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சா அதை பிலீவ் பண்ண உடனே நீயே பிலீவ் பண்ணேனா தான் ஓ யூ பிலீவ் இன் யுவர்சல் ஃபஸ்ட் யூ கே நாட் பிலீவ் இன் காட் அண்டில் யூ பிலீவ் இன் யுவர்சல் உன்ன நீயே நம்பலைனா அப்புறம் எப்படி கடவுளை நம்புவேங்கிறது தான் அது வி ஆர் வாட் அவர் தாட்ஸ் ஹவ் மேடஸ் ஸோ டேக் கேர் அபவுட் வாட் யூ திங்க் நம்ம தாட்ஸ் தான் நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணுது வெளியில் நம்ம தாட்ஸ் நல்லா இருந்தால் அதுதான் எப்போவும் நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கணும் எல்லார்ட்டையுமே நெகட்டிவ் இருக்கும் பாசிட்டிவ் இருக்கும் பட் நம்ம எதை நிறையா திங்க் பண்ணுறோமோ அதுவாக தான் வெளியில் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும் அப்போ நம்ம நிறைய நல்ல விஷயங்களை நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அதை தான் நம்ம வெளியிலே கொடுப்போம் அதனால்தான் அது பாசிட்டிவ் எனர்ஜியாக நம்மளை சுற்றி எப்பவும் வருது அதனால் பாசிட்டிவ் பர்சனாக இருக்கும் அதே மாதிரி அவர் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இது சொன்னார் என்னென்னா த வேர்ல்டு இஸ் த கிரேட் ஜிம்னாஷியம் வேர் வி கம் டு மேக் அவர் செல்ஸ் ஸ்ட்ராங் அப்படின்னாரு இப்போ ஜிம் நிறைய இருக்கு இல்லையா பட் அவர் சொன்னது வேர்ல்டு ஃபுல்லாகவே ஒரு பெரிய ஜிம்னாஷியம் அது வந்து நம்மளை என்ன செய்யுது நிறைய பேரை பார்க்குறப்போ ஒவ்வொருத்தரும் நம்மளை வந்து ஒரு விதமாக நம்மளை இது பண்ணுறான் பெண்டு பண்ணுறான் பெண்டு பண்ணுறான்னு சொல்கிறோம் இல்லையா அவங்கெல்லாம் செய்கிற ஒன்னொன்னையும் நம்ம சொல்றோம் அவன் நம்மளை இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்மளை இது பண்ணுறான் போல் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுனால நம்மளை நாமே நம்ம நல்லா அடித்து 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 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்களே ஸ்ட்ரெந்தன் பண்ணுறாங்க இல்லையா அயன் ட்ராடெல்லாம் அது மாதிரி இது என்னென்னா நல்லா அடிச்சு அடித்து நிறைய பேரை பார்க்க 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 நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நம்ம வந்து அதுலேருந்து வேண்டாதையும் நம்ம ஒமிட் பண்ண தெரியணும் நல்லதாக வாங்கிக்க தெரியணும் அந்த இது ஒரு விஷயம் தென் அதே மாதிரி அவர் வந்து த டிவைன் த அப்சல்யூட் எக்ஸிஸ்ட் வித் இன் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ் ரிகார்ட்லெஸ் ஆஃப் சோஷியல் ஸ்டேட்டஸ் இங்கே வந்து சோஷியல் ஸ்டேட்டஸ் இருந்தால் தான் கோவிலுக்குள்ளேயே விடுறாங்கங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க சோஷியல் ஸ்டேட்டஸுங்கிறது டிவைனுங்கிறது அப்சல்யூட்டுங்கிறது எல்லாமே எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்லையும் இருக்குது டிவைனுங்கிறது தெய்வீக சக்திங்கிறது எல்லார்ட்டையுமே இருக்குது தெய்வீகமாக ஒரு சில தெய்வீக சக்தி இருந்ததுனால்தான் அந்த இடத்துல அவங்க அப்போ எஸ்கேப் ஆனாங்கன்னா சொல்லுவோம் இல்லையா ஒரு பெரிய இதுலேருந்து இருந்து அவங்க எப்படி ரொம்ப பெரிய மிராக்கில் அது அவங்க இது எஸ்கேப் ஆனது அந்த இடத்துலேருந்து வந்தது மீண்டு வந்தது அப்படிங்கிறாங்க இல்லையா அதெல்லாம் இதுதான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு டிவைன் பவர் இருக்குது அந்த டிவைன் பவருங்கிறது தான் ஒரு ரிகார்ட்லெஸ்ஸாக இருக்குது எப்படின்னா சோஷியல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து பார்க்காம தான் டிவைன்கிறது உங்கள்கிட்ட இருக்குது பட் கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு சோஷியல் ஸ்டேட்டஸ் பார்க்க வேண்டியிருக்கு அது வேறு அதே மாதிரி சுவாமி விவேகானந்தாங்கிறவரை பற்றி இப்போ பேசுகிறப்ப தான் இவ்வளவு எல்லாம் சொல்கிறப்பவே இங்கே ராமன் பற்றி அன்னபூரணிங்கிற ஒரு ஃபில்முக்காக வந்து எடுத்த ஒரு எனக்கு நான் ரொம்ப சீம்ஸ் பார்க்க மாட்டேன் பட் போகிற இந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா கான்ட்ரவர்சீஸ்லாம் பேசுகிறப்ப அதை பார்ப்போம் இல்லையா அதை என்னென்னா எனக்கு வந்து இப்போ பார்த்ததில் நிறைய முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் ஈவன் மிஸ்டர் எம்கேலேருந்து எல்லாருமே இவங்க எல்லோரும் என்ன ராவணே ராவணன் இருக்காரு இல்லையா ராவணேஸ்வரன் எனக்கு ஆனால் அவனை கேரக்டர் தான் பிடிக்கும் ராவணேஸ்வரன் வந்து டெமன் தான் பட் அவன் வந்து பிராமின் அது தெரியல இவங்களுக்கு அவன் வந்து எனக்கு எதனால் பிடிக்கும்னா அவன் சிவபக்தன் அவன் சிவா டிவோட்டி அவன் அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை மாதிரி ஒரு ஸ்ட்ராங் சிவா டிவோட்டி யாரும் இல்லைங்கிறது நிறைய படிச்சிருக்கேன் எப்போ இதில் அதனால் அவனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஏன்னா வீணை வாசிப்பான் மியூசிக்கு இது பெரிய அவன் ஆ ஒரு என்ன சொல்கிறதுனா நல்ல வீணை வாசிக்க தெரியும் அவன் நரம்பையே வச்சு வீணை வாசித்தாங்கிறதுலாம் ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம் இம்ப்ரெஸ் ஆனது அதனால் இவங்க இங்கே வந்து என்னென்னா எதுக்கு இப்போ சொல்லுவாங்க முன்னாடியே வருவது ராமனுங்கிறத எங்கே இன்ஜினியரிங் காலேஜ் படித்தானா எப்படி அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிலாம் கிண்டல் பண்ணப்போ தான் அது ஒரு இதில் சொன்னேன் இல்லையா வீடியோவில் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிட்டேன் அதை பிரஸ்காரங்க கேட்கல ஏன்னா யாரும் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கணும்னு இல்லை ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருந்தால் கட்டுறதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை இவங்க எல்லாமே கட்டினாங்க எல்லாம் செஞ்சாங்கங்கிறத சொல்லியிருக்கேன் நான் தான் இன்னொரு ரிலிஜனை பற்றியே பேச மாட்டோம் இந்த இடத்துலையுமே எல்லாருமே நமக்கு வேணும் நான் ஒன்றே இவங்க சில பேர் சங்கி மங்கி எனக்கு சங்கி இல்லை மங்கி இல்லை எனக்கு அப்போ நான் ஒரு அதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் எல்லாம் சொல்கிறது மாதிரி ஆகுது எனக்கு பட் அதுதான் இப்போ ஹிந்துத்வா பேசுகிறவங்கெல்லாம் எல்லாம் சங்கி தான் ஹிந்துவாக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவன்லாம் மங்கியா இல்லை வெங்கியா அங்கே தெரியணும் எதை பற்றியும் பேசாதீங்க எதையும் போட்டு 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 கிளறாதீங்க கிளற கிளற நல்லதும் கிடைக்கும் கெட்டதும் கிடைக்கும் நல்லதை மட்டும் எடுத்துப்போம் கெட்டதை தூக்கி போட்டுருவோம் டிஸ்கார்ட் பண்ணிடுவோம் ஓகே அதான் வந்து நல்ல விதமாக இருக்க பார்ப்போம் இன்னைக்கு சுவாமி விவேகானந்தோட பேர்டேயில் நல்ல மெசேஜ் எடுத்துப்போம் அவன் நினச்ச மாதிரி ஓகே பாய் எவ்ரிவான்